SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று வைகாசி மாதம் 27ஆம் நாள், ஜூன் 10 செவ்வாய்க்கிழமை மதியம் 12:26 வரைக்கும் வந்து சதுர்த்தசி திதி இருக்குங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி ஆரம்பிக்குது. இன்று பௌர்ணமி இருக்கிறதுனால வந்து கிரிவலம் போகலாம். கிரிவலம் போறது மிக மிக சிறப்பு. கிரிவலம் போக முடியாதவங்க நம்ம அந்த பௌர்ணமி வெளிச்சத்துல உட்கார்ந்து உணவு அருந்தலாம். குடும்பத்தோட சேர்ந்து வந்து உணவு அருந்துறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி வழிபாடுகள் பண்ணலாம். இது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாளாக வந்து இந்த நாள் அமையுது. மாலை 7 மணி வரைக்கும் வந்து அனுஷ நட்சத்திரம் இருக்குங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுது. இன்று முழுவதும் சித்தயோகம். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை, மாலை வந்து 4:30 மணி முதல் 6 மணி வரைக்கும் வந்து சூலம் வடக்கு, பரிகாரமா பால் சாப்பிட்டு போங்க. மேஷ ராசிக்கு வந்து எதிர்பாராத பிரச்சனைகள் வந்து உங்களை சேர்ந்து கொண்டே இருக்கும். எதிர்பாராத ஒரு பணவரவு இருக்கு. இன்னைக்கு மனசுல கொஞ்சம் குழப்பங்கள் இருந்துட்டே இருக்கும். இதெல்லாம் யாருக்கு இருக்குன்னா பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து இன்னைக்கு சந்திராசம் இருக்கிறதுனால பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குழப்பங்கள் எல்லாமே இருக்கும். இந்த குழப்பங்கள் எல்லாம் தீரணும் அப்படின்னா மகாவிஷ்ணு வழிபாடு பண்ணுங்க, அந்த பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை காணலாம். ரிஷபராசிக்கு வந்து நண்பர்கள் மூலமாக, வாழ்க்கை துணை மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களை வந்து சேரும். வேலை வந்து அவ்வளவு ஆர்வமா எல்லா வேலையுமே வந்து இன்று முழுவதுமே பார்ப்பீங்க. இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகளை காணலாம். மிதுன ராசிக்கு வந்து கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல்கள் வந்து சேருங்க. சரிங்களா? அது வந்து வியாபாரத்திற்காக, குடும்பத்திற்காக ஏதோ ஒரு கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் வரும். இன்னைக்கு கொஞ்சம் விரயங்கள் அதிகமா இருக்கு. செலவுல கவனமா பார்த்து பண்ணுங்க. அலைச்சல்கள் இருக்கு. தொழிலில் முதலீடுகள் எல்லாமே பண்ணுவீங்க. இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை காணலாம். கடகராசிக்கு வந்து வியாபாரத்தில் லாபம் கூடக்கூடிய நாள், தொழிலில் லாபங்கள் கூடக்கூடிய நாள், மனமகிழ்வான ஒரு நாளாகவும் இந்த நாள் வந்து அமையுதுங்க. இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை காணலாம். சிம்ம ராசிக்கு வந்து வாகனத்திற்கு, அதாவது வாகனம் சார்ந்த ஒரு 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 முயற்சி எடுப்பீங்க. தொழிலுக்காக வந்து ஒரு முயற்சிகள் எடுப்பீங்க. அதே நேரத்துல தொழில் வியாபாரம் சார்ந்த ஒரு எண்ணம் மனசுல இருந்துகிட்டே இருக்கும், இன்று முழுவதுமே இருந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? இன்று ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு பண்ணுங்க. கன்னி ராசிக்கு வந்து முயற்சிகளில் முன்னேற்றங்கள், ஆன்மீகம் சார்ந்த ஒரு முயற்சி எடுப்பீங்க. அதாவது எல்லாருமே சேர்ந்து ஒரு கோவிலுக்கு போறதோ இல்ல பக்கத்துல ரொம்ப ரொம்ப டிஸ்டன்ஸா இருக்கிற ஒரு ஆன்மீக ஸ்தலத்துக்கு போவீங்க. உங்களுடைய வேலைகள் அனைத்திலும் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். முயற்சிகளில் முன்னேற்றங்கள் ஏற்படும். இன்று துர்க்கை வழிபாடு பண்ணுங்க. துலாம் ராசிக்கு வந்து இன்று பேச்சின் மூலமாக லாபங்கள் கூடக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். அதே நேரத்துல பேச்சின் மூலமாக வந்து பிரச்சனை வரும். நீங்க ஒரு கடை வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வர்ற வாடிக்கையாளர்கிட்ட வந்து ஏதாவது ஒண்ணு நீங்க குழப்பமா பேசி விட்டுருவீங்க, அதன் மூலமாக பிரச்சனை வரும். அதனால வாடிக்கையாளர்கிட்ட ரொம்ப கவனமா ஹேண்டில் பண்ணுங்க. இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை காணலாம். விருச்சிக ராசிக்கு வந்து கூட்டு தொழில் சார்ந்த ஒரு முயற்சி எடுப்பீங்க. வேலைகளில் சுறுசுறுப்பு, வேலைகளில் ஆர்வம், எல்லா வேலைகளும் வந்து அவ்வளவு அழகா பார்த்துருவீங்க. இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை காணலாம். தனுசு ராசிக்கு வந்து விரயங்கள் இன்று இருக்கின்றது, பயணங்கள் இருக்கின்றது, எதிரிகளுடைய தொல்லைகளும் இருக்கின்றது. இன்னைக்கு முக்கியமா நீங்க உணவு விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க, சரிங்களா? மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. மகர ராசிக்கு வந்து காரியங்களில் வெற்றிகள், பதவி உயர்வுகள் உங்களை தேடி வருங்க, சரிங்களா? புதிய பொறுப்புகளும் வரும். அதே புதிய பொறுப்புகளும் வரும்போது தாராளமாக அதை ஏற்றுக்கோங்க. இது வந்து மிக மிக சிறப்பான ஒரு வெற்றிகளை உங்களுக்கு வந்து பிற்காலத்தில் கொடுக்கும். புதிய வேலைகள் வந்து உங்களை தேடி வரும். புதிய வேலைகளை தேடி வந்து நீங்களும் போவீங்க. இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை காணலாம். கும்ப ராசிக்கு வந்து தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் ஏற்படும். ஒரு பயணம் இருக்கு. அதே நேரத்தில் நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். அவ்வளவு அழகா எல்லா வேலையிலும் பார்ப்பீங்க. இன்று அம்மன் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை காணலாம். மீன ராசிக்கு வந்து தந்தை வழி நன்மைகள், தந்தையின் மூலமாக நன்மைகள், தந்தை வழி சொத்துக்களின் மூலமாக நன்மைகள். அப்போ வந்து உங்களுக்கு என்னென்ன வேணும்னு சொல்லி பார்த்து பார்த்து கரெக்டாக எல்லாமே செஞ்சு வச்சிருவாரு. உயர்கல்வி சார்ந்த ஒரு முயற்சி எடுப்பீங்க. எழுத்தாளர்களுக்கு வந்து மிக மிக சிறப்பான நாள். இன்று சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. இதுவரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.